இப்போ இந்த வயலில் வந்து தர்பூசணி செடி வந்து நடவு செஞ்சுருக்காங்க. எப்பவும் போலவே வயலை ஓட்டிட்டு mulching sheet போட்டு 5லேருந்து 6 நாள் கழித்து தர்பூசணியோட நாற்றுகள் வந்து நடவு செய்வாங்க. நடவு செஞ்சு 8லேருந்து 10வது நாள் வந்து இந்த கிராப் கவர் போடுவாங்க. இந்த கிராப் கவர் போடுறதுக்கு முன்னாடி ஒரு பூச்சி விரட்டி மருந்து அடிச்சிருவாங்களாம். அதுக்கப்புறம் தான் இந்த கிராப் கவர் வந்து போடுவாங்க. இந்த கிராப் கவர் எதுக்காக போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த செடி இருக்கு இல்லைங்க, தர்பூசணியோட செடியை வந்து சின்னதில் இருக்கும்பொழுது பூச்சி தாக்கம் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. அந்த பூச்சி தாக்கம் தடுக்கிறதுக்காக நம்ம அடிப்போம் மருந்து, அந்த மருந்தோட அளவு வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கிராப் கவர் போடுறோன்னு சொல்கிறாங்க. அது கூடவே சேர்த்து ஒரு செடியில் வந்து நோய் இருக்குது, அந்த நோய் வந்து ஒரு பூச்சி மூலியமாக இன்னொரு செடிக்கு போகிறதையும் இந்த கிராப் கவர் மூலியமாக தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கிராப் கவர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற டிஷ்யூ பேப்பர் மாதிரியே இருக்கும். இது வழியாக காற்றும் போகும், அதே சமயத்தில் சூரிய வெளிச்சமும் போகும். அதனால் செடிக்கு வந்து தேவையான காற்றும் சூரிய வெளிச்சமும் ஈஸியாக கிடச்சிரும். ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த கிராப் கவர் வந்து 8லேருந்து 10ஆம் நாள் வந்து போடுவாங்க. செடி வச்சு 28வது நாள் வந்து எடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த கிராப் கவர் போடுறதுனால எல்லா செடியிலையும் ஒரே மாதிரி பூ வச்சு ஒரே மாதிரி காய் வைக்கிறதுனால நமக்கு வந்து அவுட்புட் நல்லா கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்களும் சொல்கிறாங்க. இந்த கிராப் கவர் வந்து எவ்வளோ தராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ரோல் வந்து 4000 ரூபாய்க்கு தரேன்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து 3 ரோல் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து விவசாயம் செஞ்சிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.